வணக்கம். இன்னைக்கு வீடியோல மகர ராசிக்கான சனி வக்ர பயிற்சி பலனை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஏழரை சனியில 6.75 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 9 மாசம் தான் உங்களுக்கு பாக்கி இருக்கு. அதுல முதல் 2.5 வருஷம் விரயச்சனி, 2.5 வருஷம் ஜென்மச்சனி. சொல்லவே வேண்டாம், பயங்கரமான கஷ்டத்தையும் நிறைய வேதனைகளையும் சிக்கலையும் சந்திச்சிருப்பீங்க. மன மகிழ்ச்சிங்கிறது தேடி தேடி போனாலும் எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு நொந்து கொள்ளக்கூடியவர்களாக மகர ராசிக்காரங்க 6.75 வருஷமா இருப்பீங்க. 5 வருஷம் தான் விரயச்சனியும் ஜென்மச்சனியும். இப்ப 2ஆம் இடத்துல இருக்கிற சனி தனஸ்தானாதிபதியாச்சே, என்னோட ராசி அதிபதி தனஸ்தானாதிபதியாவும் இருக்கிறார். ஆனா அந்த இடத்துல வந்து 1.75 வருஷம் ஆகி அப்பவும் எனக்கு ஒரு பெரிய பலனை தரல, தன வரவுன்னு ஒண்ணுமே வரல, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நெருக்கடி அதிகமாச்சோ தவிர குறையவே இல்லை அப்படிங்கறதான் மகர ராசிக்காரங்களோட மிகப்பெரிய ஒரு கேள்வி. சரி, அதே 2ஆம் இடத்துல இருக்கிற சனி வக்ரம் பெறுவதனால் நமக்கு பெரிய பலன் கிடைச்சிருமா அப்படிங்கிற கேள்வியும் உங்களுக்கு இருக்கும். இங்கதான் வந்து வக்ரம்ங்கிறது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் வக்ரம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சனிங்கிற கிரகம் எதை குறிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சனி மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எந்த ராசியா இருந்தாலும் அவர்களுக்கு தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதி எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் பொதுவாக தொழில்காரகன் அப்படிங்கிறவர் சனி. அதே சனி பகவானுக்கு இன்னொரு பெயர் கர்மகாரகன். ஒரு மனிதனின் கர்மாக்களுக்கு ஏற்ப அவர் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுப்பார். உங்களோட தீய கர்மாக்களுக்கு ஏற்ப கஷ்டங்களையும் உங்க நல்ல கர்மாவிற்கு ஏற்ப சில அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடியவர் கர்மகாரகன். அதே சனி பகவான் தான் மந்தகாரகன்கிற பெயரையும் பெற்றிருக்கிறார். அதனாலதான் நவ கிரகங்களில் சனி பகவான் மட்டும்தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாக 2.5 வருஷம் எடுத்துக்கிறார். இந்த 2.5 வருஷம் எடுத்துக்கிறதுனாலே தான் இவரை மந்தகாரகன்னு சொல்றோம். அப்ப சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்தோட பலன்கள் நமக்கு குறைவாக கிடைக்கும். அது சனி சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா அதுல நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்ப சனி சம்பந்தப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சனி பகவானின் தொழில் அப்படிங்கிறது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஆயில் சம்பந்தப்பட்ட தொழில், கருப்பு நிறம், நீல நிறம் சார்ந்த பொருட்களை நீங்க உற்பத்தி செய்றீங்க, விற்பனை செய்றீங்க, எலும்பு, செயற்கை எலும்பு தயாரிப்பு அல்லது எலும்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவர்கள், அந்த மருத்துவமனைக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், அந்த மருத்துவமனை ஊழியர்கள், இவங்க எல்லாமே சனியின் காரகத்துவத்தை சார்ந்தவர்கள். அப்ப இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு இந்த சனியின் பார்வை நல்லது செய்யும். இதே வேற தொழில் நான் செய்யறேங்க, சனியின் சம்பந்தம் இல்லாத தொழில் செஞ்சா கண்டிப்பாக சனியின் பார்வையில அந்த பலன், அந்த வேகம் நமக்கு குறைவா இருக்கும். ஏன்னா மந்தகாரகன் தன்னுடைய தொழிலை தன்னுடைய காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கையாளக்கூடியவர்கள், அதுல ஈடுபடக்கூடியவர்களுக்கு நல்ல பலனை தருவார். இப்ப இது சொல்லிட்டோம்னாலே இப்ப வக்ர பயிற்சி என்ன செய்யுங்கிறது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். வக்ர பயிற்சி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு கிரகம் பூமிக்கு மிக அருகாமையில வரும் பொழுது அந்த பூமியின் வட்டப்பாதையில வேகமா சுத்தி வரும். அந்த வேகமா சுத்தி வரத்துக்கு முற்படும் பொழுது நமக்கு அந்த கிரகம் பின்னோக்கி போற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படும். நம்ம பஸ்ல ட்ரெயின்ல போகும்போது ஜன்னல் ஓரத்துல உட்கார்ந்துருந்தோம்னா ஜன்னல்ல இருந்து நீங்க வெளியில பார்க்கும்போது மரம், செடி, கொடி, கரண்ட் கம்பம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. சில நேரத்துல பில்டிங் கூட வேகமா பின்னாடி போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பின்னாடி போகக்கூடிய அந்த அமைப்புக்கு பேர் தான் வக்ரம். ஒரு கிரகம் முன்னாடி பார்த்துக்கிட்டே பின்னாடி போறது. இப்ப நீங்க முன்னாடி பார்த்துக்கிட்டே ரிவர்ஸ்ல நடந்து போறீங்கன்னா நீங்க எவ்வளவு வேகமா நடக்கணும்னு முயற்சி பண்ணாலும் உங்களால வேகமா நடக்க முடியாது. இன்னொன்னு, முன்னாடியும் உங்களால கவனம் செலுத்த முடியாது, பின்னாடியும் உங்களோட கவனம் முழுசா இருக்காது. அப்ப நம்ம எப்படி நடக்கும்போது தடுமாறுவோமோ அதே தான் கிரகத்திற்கும். அப்ப சனி வக்ரம் அடையும் பொழுது அதன் பலன்கள் அப்படியே மாறுபடும். இதுதான் வக்ர பயிற்சியில உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுக்கான காரணம். சரி, சனி இரண்டாம் இடத்துல இருக்கிறார். சனிக்கு மொத்தம் 3 பார்வை. மொத்த கிரகங்கள் 9, எல்லா கிரகத்துக்குமே 7ஆம் பார்வை உண்டு. சனி பகவானுக்கு கூடுதலாக தான் இருக்கும் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். மகர ராசிக்கு இரண்டாம் இடம்ங்கிறது கும்பராசி, உங்க ராசி அதிபதியோட இன்னொரு வீடு. அங்க இருந்து 3ஆம் பார்வையா எங்க பாப்பாரு? 4ஆம் இடமான மேச ராசியை பார்ப்பார். 7ஆம் பார்வையா எங்க பார்ப்பார்? 8ஆம் இடமான சிம்ம ராசியை பார்ப்பார். 10ஆம் பார்வையாக சனி பகவான் மகர ராசிக்கு 11ஆம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பார். இதுல 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். எந்த ஒரு ஜாதகருக்குமே பணத்தை குறிக்கக்கூடிய இடம், பண வரவை குறிக்கக்கூடிய இடம் 2 இடம். அதுல ஒன்னு 2ஆம் இடம், இன்னொன்னு 11ஆம் இடம். அப்ப அந்த 2 இடமுமே சனியால் தொடர்பு பெற்றிருக்கிறது. அதாவது 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், 10ஆம் பார்வையால் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக தன வரவும் ஸ்லோவா தான் இருக்கும், உங்களுக்கு லாபத்தின் அளவும் குறைவா தான் இருக்கும். மகர ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் எது? மகர ராசியில 3 நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கும். ஒன்னு உத்திராட நட்சத்திரத்துல 2, 3, 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதம், அவிட்ட நட்சத்திரத்துல 1, 2 பாதங்களை கொண்டது மகர ராசி. மகர ராசியின் அதிபதி தான் சனி. இங்கே உச்சம் பெற்றிருக்கும் கிரகம் செவ்வாய், இங்கே நீச்சம் பெறுவது குரு பகவான். இதுல உத்திராட நட்சத்திரம்ங்கிறது சூரியனின் நட்சத்திரம், திருவோணம்ங்கிறது சந்திரனின் நட்சத்திரம், அவிட்டம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம். இந்த நட்சத்திர பாதங்களையும் இந்த அதிபதிகளின் நட்சத்திரங்களையும் கொண்ட மகர ராசிக்கு தான் இந்த வக்ர பயிற்சி என்ன பலனை தருங்கிறத பார்க்க போறோம். 6.75 வருஷம் போயிருச்சு, மிச்சம் இருக்கிறது 9 மாசம். அந்த 9 மாசத்துலயாவது இந்த வக்ர பயிற்சி பலன் தருமா அப்படிங்கிற கேள்விக்கு தான் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே உங்களுக்கு நான் புதிர் போடாம சொல்லிடுறேன். இந்த வக்ர பயிற்சி மகர ராசிக்கு பண வரவை பெரிய அளவில் கொடுக்கும், மன மகிழ்ச்சியை தரும், சந்தோஷத்தை மீட்டெடுக்கக்கூடிய வக்ர பயிற்சியாக இந்த வக்ர காலங்கள் இருக்கும்.
இந்த வக்ர காலம் எப்ப இருந்து எப்ப வரைக்கும்? ஜூன் 29ல ஆரம்பிச்சு நவம்பர் 15 வரைக்கும் 139 நாள், 4.5 மாசத்துக்கு மேல இந்த வக்ர பயிற்சி நிகழுது. பொதுவாக ஒரு வாரம் 10 நாள் சிறப்பு கிரக பயிற்சி மாதிரி இல்ல, உங்களுக்கு 4.5 மாசத்துக்கு மேல இருக்கிறதுனால இந்த பலன்கள் உங்களுக்கு பெரிய அளவுல பயன்படும். ஏன்னா 4ஆம் இடத்தை சனி பார்க்கிறார் உங்க ராசிக்கு, அதே மாதிரி 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம்ங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயாரை குறிக்கக்கூடிய இடம், உற்பத்தியை குறிக்கக்கூடிய இடம். 8ஆம் இடம் என்பது உங்களோட ஆயுள் பலம், உங்களுக்கு தீராத வியாதி, உங்களோட அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். நம்ம நினைச்ச வாழ்க்கை நமக்கு கிடைக்கணும், நம்ம நினைச்சது நடக்கணும், நம்ம நினைச்ச மாதிரி தொழிலோ வியாபாரமோ வேலையோ அரசியலோ கலைத்துறையோ ஆன்மீகமோ சமூக சேவையோ ஆராய்ச்சியோ விளையாட்டு வீரர் வீராங்கனைகளோ எல்லாருக்குமே தான் நினைச்ச மாதிரி ஒருவரோட வாழ்க்கையும் ஒருவரோட வெற்றியும் கிடைக்கணும்னா 11ஆம் இடம் சிறப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட 11ஆம் இடத்தையும் சனி பகவான் 2ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார். அப்ப இந்த 3 இடத்தையும் சனி பார்க்கறதுனால இந்த 3 பலன்களும் உங்களுக்கு குறைவா நடந்துகிட்டு இருக்கும் இந்த 1.75 வருஷம். இந்த 4.5 மாசம் என்ன செய்யும் அப்படின்னா, உங்களோட வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். புதுசா வீடு கட்டணும், அல்லது புதுசா ஒரு வீட்டு மனை வாங்குறேன், நான் ரியல் எஸ்டேட்ல இருக்கேன், கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கேன், கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நான் வாடகைக்கு கொடுக்குறேன், அல்லது அந்த எக்யூப்மெண்ட்டை தயாரிக்கிறேன், இல்ல ட்ரேடிங் பண்றேன், உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது தன்னுடைய 10ஆம் பார்வையால் சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்கும்? சனி பகவான் தான் தொழில்காரகன் 12 ராசிக்குன்னு சொல்லியாச்சு. அப்ப தொழில்காரகன் லாபஸ்தானத்தை பார்த்தா தொழில், வியாபாரம், வேலையில இருக்கிறவங்களுக்கு பல மடங்கு பண வரவு அதிகமா இருக்கும். வராத கடன் வசூலாகும். நீங்க எதிர்பார்த்த ஆர்டர் கிடைக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துக்குவாங்க, நேர்மையா நடந்துக்குவாங்க, தன்னுடைய முழு திறமையும் வெளிப்படுத்துவாங்க. அப்ப தொழில் வழியாக லாபம் வரும். வேலைக்கு போறவங்களுக்கு வேலை பளு ரொம்ப இருந்தது, இந்த வேலையை விட்டுறலாங்கிற அளவுக்கு இருந்துச்சு, இந்த வேலைனால மன உளைச்சல், டென்ஷனு, டிப்ரெஷன் இருந்துச்சுன்னா அது எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். உங்களை புரிஞ்சிக்காத சக பணியாளர்கள், உங்களோட மேனேஜர், உங்க நிறுவன உரிமையாளர் எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் திறமைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. உங்களோட ஐடியாவை காது கொடுத்து கேட்பாங்க. உங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுனாலே உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து கிடைக்காம இருந்த விஷயங்கள் இது எல்லாமே கிடைக்கும். ஏதாவது ஒரு பிரான்ச்சுக்கு வந்து மேனேஜராவோ லீடராவோ போகணும்னா அந்த மாதிரி பல வாய்ப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர காலத்துல கிடைக்கும். அடுத்தது 8ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால என்ன பலன்? 8ஆம் இடத்தை சனி பார்த்தா தேவையில்லாத அவமானங்கள், மற்றவங்களுக்கு ஜாமீன் போட்டது, மற்றவங்க விஷயத்துல நம்ம போய் சமாதானம் பண்ண போய் நம்ம கெட்டவங்களா மாறினது, அடுத்தவங்க பழிய நம்ம ஏத்துக்கிட்டு அதை இன்னைக்கு வரைக்கும் சுமக்கிறது, தேவையில்லாத அவதூறு வழக்குகளை சந்திக்கிறது, இது எல்லாம் நீங்கிரும். எட்டாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தீராத வியாதி, தீராத நோய் ஏதாவது தீவிரமா இருந்துச்சுன்னா அது கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். மருந்துக்கு கேட்கல, எவ்வளவு மருந்து என்ன சாப்பிட்டாலும் அந்த நோயின் தீவிரம் குறையவே இல்லை அப்படின்னா இப்ப மருந்துக்கு கட்டுப்படும். நிறைய வியாதி எல்லை மீறி போச்சு, கை மீறி போச்சு, டாக்டரே கைவிட்டுட்டாங்க அப்படின்னு நினைச்ச பல வியாதிகள் இப்ப கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. வயது மூத்தவர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி ரொம்ப நல்லா இருக்கும். நடக்க முடியல, வாக்கிங் போக முடியல, நண்பரை போய் சந்திக்க முடியல, பேரம்பேத்திகளோட விளையாட முடியல அப்படின்னு கவலையோட இருந்த வயதானவர்களுக்கு, சீனியர் சிட்டிசன்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க மீண்டும் ஓடி ஆடி வேலை செய்யலாம், ஓடி ஆடி வாக்கிங் போகலாம், ஜாகிங் போகலாம். நீங்க வந்து உங்க வேலையை நீங்களே செய்யறதுக்கு உங்க உடல்ல பெரிய அளவுல முன்னேற்றம் ஏற்படும். இதெல்லாம் சீனியர் சிட்டிசனுக்கான சிறப்பு பலன்கள். எப்பவுமே கர்மகாரகனான சனி வக்ரம் பெறும் பொழுதுதான் பரிகாரங்கள் செய்யணும், நேர்த்தி கடனை நிறைவேற்றணும். குலதெய்வம் கோவில்ல வேண்டுதல் வச்சிருக்கேன் போக முடியல அப்படின்னா இப்ப முயற்சி செஞ்சா போலாம். எந்த கோவிலா இருந்தாலும் சரி, ஆன்மீக யாத்திரை போகணும், நீண்ட காலமா ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைச்சேன் போக முடியல. ஏன் நிறைய பேரு உள்ளூர் கோவில்லயே சில கோவில்களுக்கு போக மாட்டாங்க, எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்து உள்ளூர்ல இருக்கிற கோவில்ல போய் சாமி கும்பிடுவாங்க. நம்ம உள்ளூர்லயே இருப்போம், அந்த கோயிலுக்கு போக மாட்டோம். அந்த மாதிரியான நீண்ட காலம் போக முடியலன்னு நினைச்ச கோவில், உள்ளூர்ல இருக்கக்கூடிய கோவில்களுக்கெல்லாம் அதிகமாக நீங்க போய் வழிபாடு செய்யலாம். இதையெல்லாம் இந்த சனி வக்ர காலம் தரும். எட்டாம் இடம்ங்கிறது மாங்கல்ய ஸ்தானம். மாங்கல்ய ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது திருமண தடை பெருசா இருக்கும். ஆனா வக்ரகதியில பார்க்கும்போது அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிடும். அப்ப திருமண தடை விலகிரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இருக்கு, பிரிஞ்சு இருக்கிறோம், நீதிமன்றத்துல வழக்கு நடந்துட்டு இருக்கு, ஒருத்தருக்கு வந்து பிரிஞ்சு போகணும்னா ஆனா இன்னொருத்தருக்கு சேர்ந்து வாழணும், அவங்க ஏதோ ஒரு கோவத்துல வழக்கு தொடுத்துட்டாங்க அல்லது கோச்சிட்டு போயிட்டாங்க, பிரிஞ்சு வாழ்றோம்னா அந்த பிரிந்த தம்பதியினர் சேர்ந்து வாழ்றதுக்கு அருமையான காலகட்டம். சரி, சேர்ந்து வாழ்வுன்னு சொல்லிட்டாரு குருஜி, அப்ப நம்ம பாட்டுக்கு இருந்தா நடந்துருமா அப்படின்னா நீங்க முயற்சி எடுக்கணும். எப்பவுமே எந்த ஒரு ராசி பலன் வீடியோலையும் நான் என்ன பலன் சொன்னாலும் அந்த பலன் நடக்கிறதுக்கு உங்களோட முயற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு பழமொழி சொல்லுவோம், முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை ஒருபோதும் வெல்லாதுன்னு. அதை நீங்க தாரக மந்திரமா எடுத்துக்கணும். நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே நீங்க முயற்சி செய்தால் கிடைக்கும். காரணம், மந்தகாரகனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் காலம். அப்ப அதை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு உங்களோட முயற்சியும் சரியான திட்டமிடலும் இருந்தா கண்டிப்பாக இந்த 4.5 மாத பலன், 4.5 வருஷம் இல்ல 6.75 வருஷம் நீங்க இழந்தது கிடைக்கும். ராசி பலன் வீடியோல சூப்பர்னு சொல்லிட்டாங்க, நிறைய வீடியோ நான் பார்த்துட்டேன், நிறைய பேர் சொன்னதையும் பார்த்துட்டேன், ஆனா நடக்கல அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்கும். கமெண்ட்ல நிறைய பேர் பதிவிடுறதை நான் பாக்குறேன். இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க சொல்றது சூப்பரா இருக்கு, நடக்கல. அதுக்கு காரணம் இது ராசி பலன் வீடியோ.
நீங்க மகர ராசியில இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. ஆனா நீங்க மகர ராசியில மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். அப்ப அந்த லக்னத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய கிரகங்களின் தசா புத்தியும் உங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணணும். ராசி பலன் வீடியோங்கிறது இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்லிடுறேன், மகர ராசிக்கு லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறார், லாபத்தின் அளவு அதிகமா வரும், பண வரவு பயங்கரமா வரும்னு. அந்த பண வரவுங்கிறது இந்தியாவுல 140 கோடி பேர் இருக்காங்க. 140 கோடி பேருக்கும் 12 ராசியால டிவைட் பண்ணீங்கன்னா 11.5 கோடி பேருக்கு ஒரு ராசி வரும். இன்னைக்கு மகர ராசிக்கு பணம் வரும்னு தினப்பலன்ல சொல்லிடுறோம். நீங்க டிவியில பாக்குறீங்க, அல்லது கேலண்டர்ல இருக்கு, அல்லது நியூஸ் பேப்பர்ல படிக்கிறீங்க. 11.5 கோடி பேருக்கும் ஒரே நாள்ல பணம் வருமா? அது சாத்தியமா? இந்த இடத்துல நீங்க சில லாஜிக்கை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தோட தசாபுத்தி சப்போர்ட் பண்ணா பர்ஃபெக்டா பணம் வரும். இந்த 11.5 கோடி பேருக்கு பணம் வரலினாலும் பெரும்பாலானவர்களுக்கு பணம் வரும். அது 1 ரூபாயோ 100 கோடியோ 1 கோடியோ 1 லட்சமோ 10 லட்சமோ, ஆனால் பண வரவு வரும்னா வரும். அந்த அளவு மாறுபடலாம், வர நபர்களோட எண்ணிக்கை மாறுபடலாம். ஆனால் மகர ராசிக்கு அந்த காலகட்டத்தில் அது நடக்கும். அப்ப உங்களுக்கு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க, ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு இடம் வாங்க போறீங்க, தொழிலுக்கு வந்து மிஷின் வாங்கலாம்னு இருக்கீங்க, இல்ல தொழிலுக்காக ஒரு ஷெட் வந்து நீங்க போடுறீங்க, இல்ல திருமணத்துக்கு வரன் பார்க்க போறோம், இந்த வரனை ஃபைனல் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இல்ல ஒரு லோன் அப்ளை பண்றேன் அப்படின்னா அப்ப உங்களோட ஜனனகால ஜாதகத்தை எடுத்து அந்த தசாபுத்தி அதுக்கு சரியா சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கோச்சாரத்தில் இருக்கும் சனியின் அமைப்பையும் பார்த்துதான் நீங்க முடிவுக்கு வரணுமோ தவிர, இந்த ராசி பலன் வீடியோல சொல்லிட்டாங்க இதெல்லாம் எதுவுமே நடக்கல அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. நீங்களே உங்க கமெண்ட்ல பாருங்க, நிறைய பேர் ஆமா நீங்க சொன்ன மாதிரி எனக்கு நடந்தது, மாற்றம் வந்துச்சு, இது எனக்கு சரியாச்சு அப்படின்னு சொல்றதையும் பார்க்கலாம். அப்ப இந்த இடத்துல ராசி பலன் வீடியோங்கிறது 40% உங்களுக்கு பொருந்தும், மீதி 60% உங்க ஜனனகால ஜாதகமே வேலை செய்யும். அப்ப என்ன ராசி பலன் வீடியோல சொல்லி இருந்தாலும் இதை உங்களுக்கான தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் தைரியமாக செயல்படுறதுக்கான ஒரு டிப்ஸாகவும் நீங்க இதை பயன்படுத்தணும். காரணம் என்னன்னா, முன்னெல்லாம் வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் தொழில்நுட்பம் இவ்வளவு வளரல. நம்ம பாட்டுக்கு வந்து ஒரு பயணம் பண்ணிட்டே இருப்போம் வாழ்க்கையில, தொழிலோ வேலையோ. திடீர்னு ஒரு சர்க்கிள் வரும், வந்ததுக்கு அப்புறம் போய் நம்ம ஜாதகம் பார்ப்போம். அப்ப தசாபுத்தியோ அல்லது ஏழரை சனி அஷ்டம சனி ஏதோ ஒரு கிரக அமைப்பை நமக்கு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இந்த யூடியூப் இந்த மாதிரியான சோசியல் மீடியாலாம் நிறைய விஷயங்களை அலாரம் அடிக்கிற மாதிரி எச்சரிக்கை செய்யற மாதிரி சொல்லுது. ஒண்ணும் இல்ல, கிரக அமைப்பு நல்லா இருக்குன்னா நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கிங்க, வேகமா நீங்க போகலாம். உங்களோட பயணத்தை தொழில், வேலை, வியாபாரம், வாழ்க்கை அதுல வேகமா நீங்க பயணம் செய்யலாம். கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டோம்னா நீங்களே உங்களோட பயணத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கரை போட்டுக்கிற மாதிரி தான். நீங்க ஒரு தொழில் செய்றீங்கன்னா கவனமா செய்யணும். ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்றீங்கன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை படிச்சு பார்க்கணும்.
இந்த மாதிரி விஷயத்தை தான் நீங்க வந்து இந்த ராசி பலன் வீடியோவை பயன்படுத்தணுமோ தவிர இது அப்படியே எனக்கு ஏன் நடக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த ராசி பலன் வீடியோவுமே உங்களுக்கு அப்படியே பொருந்துறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. சனி வக்ர பெயர்ச்சி 139 நாள் நடக்குது. 6.75 வருஷத்துல நடக்காததை கூட நீங்க நடத்திக்கிறதுக்கு இந்த வக்ர பயிற்சியை பயன்படுத்திக்கணும். உங்களோட முயற்சிகளும் உங்களோட திட்டமிடலும் நிச்சயமாக இந்த 139 நாட்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தும். காரணம், சனி பகவான் தான் ஒவ்வொருவருக்கும் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. குலதெய்வத்தின் அருளால் உங்களுக்கு நல்லது நடக்கும். குலதெய்வத்தின் அருளால் உங்கள் தடைகள் கண்டிப்பாக விலகிவிடும். இவ்வளவு நாள் நடக்காத விஷயங்கள், கிடைக்காத விஷயங்கள், இது நடக்குமான்னு ஏங்கி தவித்த பல விஷயங்கள் உங்களுக்கு உடனடியாக நடக்கும். இந்த 139 நாட்கள் உங்க வாழ்க்கையில் திருப்பு முனையாக இருக்கும். முன்னேற்றத்தை தரும், ஏற்றத்தை தரும், நல்ல மாற்றத்தை தரும். லைஃபை செட்டில் பண்றதுக்கு பல மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர பயிற்சி உறுதியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு, அப்படிங்கிற தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் நீங்க உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள். உறுதியாக வெற்றி கொடி மிக அருகாமையில் இருக்கு. 139 நாள்ல, சிலருக்கு ஒரு வாரம், சிலருக்கு 10 நாள், அதிகபட்சம் 139 நாள்ல பல்வேறு சாதனைகளை படைக்க என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள், என்னுடைய தனிப்பட்ட பிரார்த்தனைகள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த ராசி பலன் வீடியோவும் சரி, சிறப்பு வீடியோக்களும் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். மற்ற மகர ராசிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உறுதியாக உங்கள் வாழ்வில் மாற்றத்தை தரும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்தா இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.